உயிர் எடுப்பாங்க, அவ்வளோதானே. என்னுடைய உயிரை எடுப்பாங்க, அவ்வளோதான். பிளானிங் என்ன? எவ்வளோ வேகமாக வந்து காணிலையும் வெளியில் கேட்லையும் ஒட்டிட்டு போனாங்களோ, உயிரை விடுறேன்டா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அரசியல் சம்மந்தப்பட்டாக்கள் இதில் கலந்துருக்குறாங்கன்ட்டு ஸோ என்ன ஓட்டம் ஓட விடுவாங்க. தூசணத்தில் எல்லாம் பேசி கேமரா உடைப்பேன் அப்படி இப்படின்ட்டு. ஷெல்டர் பிரச்சனை கவலைக்குரிய விஷயந்தான்.
வணக்கம். ராசி அக்காவோட டாக் ஷெல்டர் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிட்டு நிறைய பேர் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் வந்து அந்த வீடியோ போட்டதுக்கப்புறமா அந்த டாக் ஷெல்டருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு எதுவுமே வந்து எங்களுக்கு தெரியாது. ஸோ எங்களுக்கும் வந்து அது என்ன ஆச்சு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக இருந்துச்சு. அவங்க நாங்கள் வீடியோ போட்ட ஒரு 2-3 நாள்லேயே வந்து அவங்க கிளம்பி நோர்வேக்கு போயிட்டாங்க. சரி, அவங்க வந்த அப்புறம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இருந்தாலுமே வந்து இப்போ ஒரு மாதம் ஆகிட்டு ஸோ அவங்க வந்து இன்னும் வரலை. அதால் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் சில கேள்விகள் வந்து, அதாவது கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்ட கேள்விகள் தான் வந்து நிறைய இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பியிருக்கிறோம். ஸோ அங்கேருந்து பேசி வீடியோ அனுப்புறதா வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இடத்துல டாக் ஷெல்டரில் அந்த நாய்க்குட்டிகள் இருக்குதா இல்லையா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனுப்பியிருந்த கேள்விகளுக்கான விடையும் அந்த அக்கா கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம்.
வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள் ஷெல்டர் பிரச்சனை எப்படி போகுது, என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டு இருக்குன்னு. அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் நடக்க இல்லை, அப்படியே பிரச்சனைகள் அப்படியே இருக்குது. 2-3 நாளைக்கு முதல்ல ஒரு அம்மா வந்து மாடு கட்ட வேண்டிய இடத்துல வந்து சும்மா பிரச்சனை பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு முதல் கிழமை ஒரு தம்பி ஒரு ஆள் வந்து பிரச்சனை பட்டுட்டு அவரே அதுலேயே நின்று அவர் சண்டை பிடிச்சிட்டு அவரே சத்தம் போட்டுட்டு அவரே வெளியில் போயிட்டார். இல்லை, அவரே வெளியில் நின்று தான் கதைச்சவர், உள்ளுக்கு வரையில வெளியில் நின்றே கதைச்சவர். சத்தூசனத்துல எல்லாம் பேசி கேமரா உடைப்பேன் அப்படி இப்படின்ட்டு அவரே பேசிட்டு அவரே போயிட்டார். அந்த அப்படித்தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது இல்லையா, பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வர இல்லை. அவங்களெல்லாம் நாங்கள் தெரிஞ்சு வளர்ந்த பிள்ளைகள், ஏன் தான் என்னோட இப்படி பிரச்சனை படுறாங்கன்னு எனக்கு தெரியல. மற்றது வந்து பிரதேச சபைக்கு நாங்கள் நிறைய டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறோம். அவங்க எவ்வளோ வேகமாக வந்து காணிலையும் வெளியில் கேட்லையும் ஒட்டிட்டு போனாங்களோ, நாங்கள் கொடுத்து 20 நாளுக்கிட்டே ஆகுது. அவ்வளோ வேகமாக வந்து அதை கலட்டை இல்லை அவங்க. அதை ஏன் அவங்க விட்டு வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு விளங்க இல்லை. அவங்க வந்து அதை கலட்டினால்தான் நாங்கள் மிச்ச வேலையில் தொடங்கிலும். நாங்கள் கொடுத்துட்டோம். கொடுத்தும் அவங்க வந்து இன்னும் கலட்டை இல்லை. பிஹெச்ஏ வந்து கலட்டணும். பிஹெச்ஏ வந்து கலட்டை இல்லை, எனக்கு ஏன்னு தெரியல.
ஷெல்டர் பிரச்சனை அப்படியே தான் போய் கொண்டிருக்குது. கவலைக்குரிய விஷயந்தான். பட் யார் என்ன சொன்னாலும் நான் சாப்பாடு கொடுக்குறதையும் அவங்களுடைய மருத்துவ செலவையும் நிப்பாட்ட போகிறது கிடையாது. அதை நான் செய்து கொண்டு தான் இருப்பேன். மிஞ்சினா என்ன செய்வாங்க? இது உயிரெடுப்பாங்க, அவ்வளோந்தானே. என்னுடைய உயிரை எடுப்பாங்க, அவ்வளோதான். பிளானிங் என்ன? இவ சொல்லுக காட்டி இவ மேலதிகமாக இதை செஞ்சா அவ தூக்குவோம் இல்லை தட்டுவோம், அப்படி தானே நினைப்பீங்க. தூக்கிட்டு போங்க, தட்டிட்டு போங்க. ஒரு நாய்களுக்காக உயிரை விடுறேன்டா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதுக்கு பின்னுக்கு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த நிறைய பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளியில் நியூஸ் வெளியில் போகுது. இந்த கொஞ்சம் பேர் செய்கிறாங்கன்னு வைங்களேன், இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளியில் சொல்கிறதால என்னுடைய காதுக்கு வருது. நான் சொன்னேன் பரவாயில்ல, அவங்கவுங்க ஒவ்வொரு பதவியில் இருக்கிறாங்க, அதை அவங்க வந்து சாதாரணமாக நாய் வளர்க்குற என்னட்டை வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது நாட்டில், அதெல்லாம் விட்டுட்டு என்னட்டை வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. சாதிச்சுட்டு போட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. பட் என்னதான் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவு நான் வளர்க்குற குட்டிகளுக்கு சாப்பாடு கொடுத்து மருந்து இதுகள் கொடுத்து என்னால் காப்பாற்றி எவ்வளோ தூரம் கொண்டு போகலுமோ கொண்டு போவேன். மன வருத்தத்துக்குரிய விஷயங்கள் தான், வேதனைக்குரிய விஷயங்கள் தான். இந்த டோக் ஷெல்டர் அமைக்கிறதுக்கு அரசியல் பின்னணி இருக்கான்னு கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக அரசியல் பின்னணி எல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து என்னுடைய காணியில் என்னுடைய இடத்துல வந்து நான் மக்கள்கிட்ட உதவியோடு நான் நாய்க்குட்டிகளை பராமரிக்கிறேன். என்னுடைய உழைப்பில் நான் பராமரிக்கிறேன். ஸோ அதால் இதில் அரசியல் பின்னணி எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இதை தடுக்கிறதுக்கு அரசியல் பின்னணி நடக்கலாம், பின்னுக்கு வேலை பார்க்கலாம். இவ ஓகே, இவ ஓகே, என்னத்துக்கு கொடுக்கணும் அப்படி அப்படி எனக்கு தெரியாது, இது நடக்கலாம். அது ஒரு அரசியல் இல்லை, 2-3 அரசியல் சம்மந்தப்பட்டாக்கள் இதில் கலந்துருக்குறாங்கன்னு நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் உண்மை போய் தெரியாது, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். எங்களோட நாய்க்குட்டி வெளியில் போகிறதில்ல. எங்களோட நாய்க்குட்டிகள் வந்து சேஃபாக உள்ளுக்கு அவங்க சந்தோஷமாக விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு நித்திர கொள்வது தான் வேலையாக இருக்குது, விளையாடுறது தான் வேலையாக இருக்குது. ஸோ அதால் எங்களோட நாய்க்குட்டி வெளியில் போகிறதில்ல. எங்களோட நாய்க்குட்டிகளால் எந்த பிரச்சனையும் யாருக்கும் இல்லை. இதால் யாருக்கும் எதுவும் பிரச்சனைண்டா இவ்வளோ நேரத்துக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். ஸோ வர இல்லை. ஸோ நானும் ஃபுல் வாட்ச் தான், ஃபுல்லாக வாட்ச் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். ஸ்ரீலங்கா வெல்ஃபேர் வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு தரம் உதவே இல்லை. நாங்கள் நிறைய பேருக்கு தொடர்பு கொண்ட நாங்கள். ஆனால் எங்களுக்கு தெரியும் அது கிடைக்காதுன்னு சொல்லி. காரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் போகிறதுக்கு முதலே அங்கே வந்து அவங்க ரெடியாக இருக்கிறாங்க எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு.
நாங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொல்லுங்களேன், அங்கே ரெடியாக இருக்கிறாங்க. எங்களுக்கு அதுக்குரிய ஆன்சர் என்ன தரணுமெண்டு. ஸோ அதால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கு கிடைக்காதுண்டு. இப்போதைக்கு நாய்க்குட்டிகள் நாங்கள் தத்தெடுக்க இயலாது. தத்தெடுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை. போலீஸால் சைன் வண்டி எடுத்தது தானே இப்படி நாய்க்குட்டியை 15 நாளில் கொண்டு போகணுமெண்டு. எனக்கு கொண்டு போகிறதுக்கு இடம் இல்லாதபடியாக நான் எந்த காணியில் வச்சிருக்கிறேன். இதுக்கு மறைமுகமாக நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்டா, இப்போ மறைமுகமாக வேலை செய்கிறாக்கள் வந்து அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுத்து கொள்கிறாங்க. இப்போ இவர் ஒரு ஆள் மறைமுகமாக வேலை செய்கிறாருண்டா, இவர் இவருக்கு சொல்லி இவர் வந்து வெளியில் சொல்கிறார், இவரும் அப்படித்தான், இவரும் அப்படித்தான். அப்போ அந்த விஷயங்கள் வந்து எங்களுக்கு வருது, மறைமுகமாக செய்கிறாங்கன்றது. நான் என்ன இலங்கை ஆட்சி செய்து அடித்து எல்லாத்தையும் கொல்லவா போகிறேன்? இல்லை. நான் ஐயோ வாயில்லாத ஜீவன்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதுகளுக்கு மருந்து கொடுத்து நிம்மதியாக அதுகளை வீசுகிற, அதாவது எங்களை மாதிரி ஆட்கள் வீசுகிறாங்க, அந்த வீசுகிற குட்டிகளுக்கு சாப்பாடு கொடுங்க, அவ்வளவுதான். ஒழுங்கான முறையில் மருத்துவ ரீதி எல்லாமே போகுது, நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக குட்டிகள் வளர்க்க இயலாதாக்கள், முடியாமல் வயது போனாக்கள் கொண்டு வந்து தரலாம். இப்போது கிடையாது. இப்போ அவங்க கொஞ்சம் கவனித்து கொள்ளட்டும். எங்களுக்கு வந்து வேறு காணி நாங்கள் பார்த்து ஒரு அரசாங்க ரீதியாக எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட்டுகள் கிடைச்சால் கண்டிப்பாக கிடைக்காது. அதில் நான் உறுதி சொல்லுவேன், கிடைக்காது. நம்மளை நம்ம தான் பார்த்துக்கொள்ளணும். அப்படின்றால் அந்த நாய் வளர்க்குறாக்கள் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அது அந்த சம்மந்தமாண்டா நாங்கள் ஹெல்ப் பண்ணலாம். இல்லை நாய்களுக்கு நோய் வாய்ப்பட்டு அப்படி இருக்குண்டா கூட நாங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இப்போதைக்கு நாங்கள் குட்டியல் எடுக்கிறன்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். பார்ப்போம். அரசாங்க ரீதியாக எனக்கு சப்போர்ட் கிடைக்காதுன்றது எனக்கு தெரியும். ஏண்டா எல்லாரும் அவ்வளவு நல்லவர்கள். டாக்குமெண்ட் இருக்கிறவனுங்களே இருக்கிற ஆக்களே படாத பாடுபடுறாங்க. நான் ஒன்றுமே இல்லை என்னட்ட, உறுதியை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்னட்ட. ஸோ என்னை என்ன ஓட்டம் ஓட விடுவாங்க. அதோட பக்கத்தில் 4-5 பேர் வேறு இருக்கிறாங்க, கொடுக்காத கொடுக்காத கொடுக்காதன்னு சொல்கிறதுக்கு. அவ்வளோ நல்ல மனசு.
வணக்கம். அணிந்திருக்கிறது வந்து ராசியக்கார டாக் ஷெல்டருக்கு எல்லா நாய்க்குட்டிகளும் இங்கே தான் இருக்குது. ஸோ உள்ளே வந்து போய் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ போட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனதுக்கப்புறமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த டாக் ஷெல்டருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கேட்டிருந்தீங்க. அண்ட் நம்மளும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதால் நமக்கும் வந்து ஒரு ஆர்வம் இருந்துச்சு என்ன ஆச்சு அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து இங்கே தான் வந்திருக்கேன். போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குது, குட்டிகளெல்லாம் எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்றது. நான் போன தடவை வந்தப்போ இந்த கேட்லாம் வந்து வடிவாக காட்டல, அக்கா இப்போவும் வந்து சொன்னாங்க. ஸோ சுற்றி வர வந்து மதில் கட்டியிருக்காங்க. முன்னாடி மட்டும் மதில், சுற்றி வர தகரம் அடிச்சிருக்காங்க. இதுதான் வந்து கேட்டு. யாராச்சும் வர்றதா இருந்தால் லொக்கேஷன் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஓகே, உள்ளே வந்ததுலேருந்து எல்லாருமே வந்து சைலண்டாக தான் இருக்காங்க. போன தடவை பார்த்ததை விட இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப வளர்ந்துட்டாங்க.
இப்போ சொல்லுங்கள் என்ன, எல்லாரும் பயங்கரமாக பாசமாக இருக்காங்க, என்ன சொல்கிறாங்க எல்லாரும்?
எல்லாரும் என்ன அவங்க பாசம்தான், எங்களில் பாசம்தான்.
ஆ ஆ
நான் வந்தாலே காணும் அந்த தம்பியோட என்னோட எல்லாம் நல்ல பாசம்.
இப்போ நான் வர என்னோடய நல்லா பழகுது.
இவங்க என்ன எந்த நாளும் நீ அது இதை கொண்டு கொடுக்கறது தானே, இல்லாட்டி இவங்க இருக்கே இல்லாது கழுத்துக்கு மேல எல்லாம் ஏறி இருக்கும்.
ஆ ஆ ம் ம்
ஒரு கரைச்சல் மேல எல்லாம் நல்ல பாசமாக தான் நாங்களும் இருக்கிறோம், அவங்களும் இருக்கிறாங்க.
இப்போ அவங்களும் இருக்கிறாங்க.
ஒரு
ஆனால் வெளியாக்கெல்லாம் விட்றாங்க. இல்லை வெளியாக்கெல்லாம்டா கவர்மெண்ட்டு.
வெளியில நாங்கள் விடுறது இல்லை.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது கவர்மெண்ட்டால தான் விட்றாங்க. இல்லை இப்போ
அது அவங்க தான் இனி தெரியாதான்
அவங்க தான் என்ன சொல்கிறாங்க இப்போ?
என்ன சொல்கிற, இப்போ அமைதியாக இருக்கிறாங்க. இனி என்னன்றது தெரியாது இனி.
என்னன்னு தெரியல. பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க.
அவங்களும் இப்போ ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறாங்க.
ம் ம்
இனி பிரச்சனை இல்லாத மட்டும் எங்களுக்கு நல்லா அவங்களுக்கு நல்லது தானே.
ம் ம் ம்
அதோட இது வாயிலா சிவங்க, இது எங்கே போகும் எங்கே போகும்?
அதான் இது எங்கே போகும்?
இந்த பாருங்க ரோட் நீட்டுக்கு பாருங்க, பசியும் பட்டினியுமா.
இப்போ அன்றைக்கு நான் வரும்போது இதில் எந்த ரோட்லன்னு சொன்னால் A9 ரோட்டில் ஒரு நாய்க்குட்டி வந்து அடிபட்டு கிடக்குது. காகம் வந்து கொத்தி கொண்டு இருக்குது. பார்க்க ரொம்ப இதாக இருந்துச்சு.
இன்னைக்கு ரெண்டு பூந்தோட்டத்தில் முன்னுக்குள்ள மோட்டர் சைக்கிள் அடிச்சுட்டு போனால் பின்னுக்கு அந்த டொல்பின்காரன் ஏற்றி விட்டான்.
ஆ ஆ
இன்னைக்கு கண்ணு.
அப்படி ரோட்டில் இருந்து அடிபடுறதை விட இங்கே இப்படி வந்து பாதுகாப்பாக இருக்கிறது வந்து நல்லது. இந்த அங்கிள் ஆரண்டு எல்லாருக்கும் ஒரு டவுட்டுன்னு இருக்கும். இவர் தான் வந்து ராசி அக்காட அப்பாவாம். ஸோ இப்போ உள்ள வந்து நாய்கள் எல்லாமே வந்து இந்த வீட்டுக்குள்ளே தான் வந்து படுக்கும்னு சொன்னாங்க. அவங்க படுக்கிற இடம் மற்ற சாப்பாடு அதுகள் எல்லாத்தையுமே வந்து உள்ளே போய் பார்ப்போம்.
ஆ வாங்க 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 வாங்க. ஆ ஆ ஆ ஏய்
என்னோட சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு ஆசை.
ஆ
நேற்றும் இந்த பக்கத்து வீட்டு புள்ள வந்து அண்ணா அந்த பூல் குட்டி மாதிரி உள்ள குட்டியை தாங்க அண்ணாண்ட கொடுக்க தூக்கி வச்சு கொஞ்சி இருந்துட்டு மேலேயே நின்று அப்படியே கொஞ்சிட்டு தான் கொண்டு வந்து தந்தது.
ஆ
சின்ன பிள்ளைகளுக்கு தெரியுது இந்த நாய்கள் வந்து சின்ன பிள்ளைகளோட விளையாடும் இதுன்னு. ஆனால்
இல்லை இப்போ எல்லாம் இப்போ பார்க்க மாதிரி பண்ணும்போது நிறைய பேர் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், அவங்களும் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பேன்.
வர வர விரும்புவாங்க. மிஸ் பண்ண இதாக இருக்கும்.
மற்றது இதுக்குள்ளே இருந்து வெளியில் இது வரைக்கும் ஒருக்கா கூட வெளியில் போகலடா, வெளியே போகல.
இல்லை வெளியே போயிடலாம், வெளியே போயிடலாம். வெளியே போச்சுன்னு சொன்னால் அன்றைக்கு அவனை மட்டும் நான் கட்டி கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன்.
ஆ ஆ
வெள்ளையை மட்டும் செயினில் போட்டுட்டு இங்கேருந்து அது வரைக்கும் ஒரு சின்ன ஒரு ஓக் மாதிரி கொண்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டேன்.
ஆ ஆ இப்போ பிரச்சனை இல்லை, யார் வேணால் வந்து போகலாம். என்ன உள்ள?
வந்து போகலாம், பிரச்சனை இல்லை. என்ன வாராக்கள் வந்து பயப்படுறாங்க. என்ன நாயண்டா வெளி எல்லா நாயை மாதிரி யோசிக்கிறாங்க கடிக்குமாண்டு. ஆனால் இங்கே உள்ள நாய் வந்து அது கடிக்காது.
ம் ம். கடிக்காது.
கடித்தாலும் அதுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டால் அதுக்குரிய ஆதாரம் அவ்வளோ ஊசியும் போட்டு தான் இருக்குது.
ம் ம்.
ஒரு ஊசி வந்து இன்றைக்கு போட்டாங்க 1850 ரூபா பாகோ ஊசின்னு சொல்லி.
ம் ம்.
இதுக்கு பிறகு இந்த விசர்நாய் தடுப்பூசி என்று போட்டவங்க இன்றைக்கு 2100 ரூபாய்க்கிட்ட முடிஞ்சது ஒரு ஊசிக்கு. இனி வந்து போகிற டிரான்ஸ்போர்ட் கூலி நாங்கள் புரிம்பா கொடுக்குறோம் ஆட்டோவுக்கு.
எஸ். ஆ.
இப்போ இங்கே வந்து தான் போடுறாங்க. அப்போ அது வந்து என்னத்துக்கு வருதுன்னு கேட்டால் கைக்கிட்ட வந்தோன்னே நாங்கள் தடவினோம்னு சொன்னால் அவங்க வந்து ஓகே எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுவாங்க.
ம் ம். ம் ம்.
அது சிலாக்கள் பயம் என்னென்னு கேட்டால் கடிக்கும், கடிச்சா எங்களுக்கு வருத்தம் வரும், ஊசி இல்லை இதண்டெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை.
இது கடிக்கிறேன்னு சொன்னால் அந்த விசர்ணை அந்த இது அதுக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம கடிச்சா மட்டும்தான் நமக்கு பிரச்சனை.
இதான் ஆனால் அப்படி இல்லை, அப்படி வரதுக்கு இதுக்குள்ள சான்ஸும் இல்லை. மற்றது என்னென்னு கேட்டால் எங்கள் நாயலுக்கு சகல ஊசியும் போட்டிருக்கு, அவ்வளோ ஊசியும் போட்டிருக்குது.
போட்டிருக்கு.
அங்கே எங்கே இருந்தாலும் நாங்கள் ஊசி போட்டு தான் வச்சிருக்கிறது. இப்போ வந்த புது குட்டிகளை நாங்கள் செப்பரேட் பண்ணிடுவோம். இப்போ இவங்களை நான் அந்த கூட்டுக்குள்ளே வச்சுக்கிற காரணம் என்னென்னு கேட்டால் செப்பரேட், புதுசாக வந்த குட்டி செப்பரேட் பண்ணியாச்சு.
ம் ம்.
இப்போ ஊசி போட்டோன்னே தான் திறந்து விட்டுருக்குது.
திறந்து விடுறது.
இப்போ இவரை கூடி இப்போ 2 நாள் உள்ளுக்கு தான் இருந்தது.
ஆ.
இன்றைக்கு தான் ஊசி போட்டது. அவ்வளோ சின்ன குட்டிஸுக்கும் ஊசி போட்டு தாய்க்கும் ஊசி போட்டிருக்குது.
ம் ம்.
இனி திறந்து விட்டுட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு பயப்பட தேவையில்லை.
பயப்பட தேவையில்லை. ஆனால்
இப்போ அதனால அந்த ஊசி போட்டால் அப்புறம் தான் நாங்கள் மற்ற குட்டிஸோட என்னட்ட கொண்டு வர குட்டிஸுகளுக்கு வந்து என்ன வருத்தங்கள் இருக்குது, என்ன இது இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் எல்லாத்துக்கும் போடணும், கட்டாயம் போடணும்.
ஆகையினால எல்லாத்துக்கும் கட்டாயம் ஊசி போடணுன்ற ஊசி அந்த ஊசி போட்டு கொண்டு இருக்கோம். மற்ற ஒரு சின்ன ஒரு வருத்தமாக இருந்தாலும் இந்த அதில் இருக்கிற குட்டி ஒருத்தர் பாருங்க, அந்த சின்ன குட்டி டல்லாக இருக்கிற, ஆனால் அவர் டல் இல்லை, அவர் நல்ல வீரன் தான்.
ம் ம். ஆ, கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஆ ஆ
என்னென்னு கேட்டால் அவருக்கு வந்து சின்ன ஒரு காயம் என்னென்னு நடந்தேன்னு தெரியாது, சின்ன ஒரு காயம் அவருக்கு மட்டும் நான் நினைக்கிறேன் நிறைய செலவு பண்ணினாங்க அவருக்கு.
ஆ ஆ.
இவருக்கு காலில் இது சிதல் கட்டி பிறகு அதை ஊசியால் உடைச்சி திருப்பி இதண்டி திருப்பி சிதல் கட்டி கொண்டு போய் நாங்கள் நிறைய இது பார்த்து வச்சிருக்கிறோம்.
ஆ, இப்போ ஓரளவு ஓகே மாதிரி இருக்கிறேன்.
ஓ அவர் ஓகே, இப்போ நல்லா தெரிகிறார், நல்லா சாப்பிட்றாரு.
ராத்திரி 9 மணிக்கு கொண்டு போகிறது ஹாஸ்பிட்டலுக்கு.
ஹாஸ்பிட்டலுக்கு
ஆ.
நான் இவரும் பைக்கில் கொண்டு போகிறது.
பைக்கில் கொண்டு போயிட்டு கொண்டு வர்றது
அவருக்கு இப்போ ஒரு கிழமையில ஒரு நாள் 10,050 ரூபா, மறுநாள் எவ்வளோ வந்துச்சு
12,000 கிட்ட ஏதோ வந்தது அவருக்கு செலவு.
அவருக்கு நியாயமான செலவு.
நியாயமான செலவு.
ஆனால் சரியா நல்ல ஊக்கம் ஆள்,
நல்ல ஊக்கமா.
ம் ம்.
நல்ல ஊக்கம்.
ஆனால் இவருக்கு சாப்பாடு வைக்கல புரிச்சி தான் சாப்பாடு வைக்கிறோம் நாங்கள், தனியாக வைக்கிறோம் நாங்கள்.
ஆ, தனியாக வைக்கிறேன் நீங்கள்.
ஏன்னு கேட்டால் மற்ற ஆக்களை சாப்பிட விட மாட்டார், கடிபட்டு குள்ளப்பாடு செய்வார் இவர்.
ஆ ஆ.
இவருக்கு தனியாக தான் வைக்கிறது சின்னால்.
பார்க்குறதுக்கு தான் சின்ன ஆனால் பயங்கரம்.
ஆனால் ஆனால் என்ன எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் காணாது, சின்ன சின்ன கூடுதல் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா.
வீட்டுக்குள்ளே தான் சமைக்கிற நேரத்தில் முழு பேரும் வீட்டுக்குள்ளே தான், கால் வைக்க இல்லை, அப்படியே நாங்கள் இருக்கணும்.
ம் ம். வீட்டுக்கெல்லாம் படுக்கிறது. ஆ.
அங்கிட்டு இங்கிட்டு காலை வச்சா மிதி போடும்.
மீதி படும். பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த இப்போவும் வந்து எனக்கு பயமாக இருக்கு.
இப்போ பார்த்தீங்க, நீங்களே பார்த்தீங்க தானே, ஒன்றுமில்லை. எப்படியும் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா குளிப்பாட்டும் அவ்வளோ பேர்த்தையும் அந்த ரூமுக்குள்ளே வீட்டுக்குள்ளே எடுத்து எல்லாத்தையும் குளிப்பாட்டுவோம் 2 பேர் சேர்ந்து.
ஆ.
அவங்களுக்கு என்ன, நாங்கள் கூட செம்பை போடுறது இல்லை, அவங்கள செம்பை போட்டு குளிப்பாட்டுறது.
பட் அந்த கழிவுகளை என்ன செய்கிறீங்க? அந்த அதுக்கு தானே அவள் வந்து அந்த பக்கத்து வீட்டு அக்கா இது சொன்னேன்னு சொல்லி கழிவுகளாலாம் என்ன பிரச்சனை?
கழிவுகள்லாம் இப்போ நீங்களே பார்த்தீங்க தானே, எல்லாம் நாங்கள் கடங்கு தோண்டி எல்லாம் இந்த பின்னுக்கு ஃபிட்டை பார்த்தீங்களா?
ஓ, கழிவு. ஓ, ஃபிட் அது போன முறை வரைக்கும் பார்த்துறாங்க.
ஆ, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக ஒரு இலையாங்கூட மொக்கிதான் பார்த்தீங்களா? எல்லாம் அந்த மாதிரி நாங்கள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம்.
ஃபுல்லாகவே வந்து நல்ல க்ளீனாக தான் இருக்குது, க்ளீனாக நீட்டாக தான் இருக்குது. இதையும் பார்ப்போம் இந்த ரூமையும் இந்த ஷெல்டரையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க, கழுவி
ஓ போங்க செஞ்சோம்.
க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம்.
வச்சுருக்கீங்க.
என்ன பிரச்சனைன்னு கேட்டால், நீ இவங்க சாப்பாடு டைமுக்கு தானே இவங்க உள்ளுக்கு விடுறது, எப்போ பார்த்தாலும் இல்லை.
ஓ,
அவங்க விருப்பமாக இருந்தால் ஒரு திறந்துருக்கு, நிறைய போய் படுத்துட்டு திருப்பி இவங்க வெளியே வரலாம். அப்புறம் சாப்பாடு டைமில் உள்ளுக்கு விட்டுருவோம்.
உள்ளே கொட்டுறீங்க.
பின்னேரத்துலேயும் மார்னிங்கும் ஈவினிங்கும் நாங்கள் எப்படியும் தண்ணி அடித்து ரின்ஸ் அதுகள் போட்டு வாஷ் பண்ணி கழுவி விடுறது, நீட்டாக கழுவி விடுறது.
ஆ, போகலாம் தானே? ஓ, எல்லாமே வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இதுக்குள்ளே வர்ற அந்த கழிவுகள் எல்லாமே வந்து இந்த பைப் வழியாக போய் அங்கே இருக்குது ட்ரைனேஜ், அதில் தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்ன மருந்து அதுக்கு பேர்
மறந்து
அந்த கடிக்கண எல்லாத்துக்கும் இருக்குது.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்
ஓகே, அடுத்து வந்து படுக்கிற இடம் அங்கே வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்ப்போமா?
வீட்டுக்குள்ளே தான். ஓ வாங்க. இது நீங்கள் முதல்ல வந்த இடம் தான் எல்லாம்.
ஓ, நான் வந்த இடம்.
அந்த இடத்துல எல்லாம் அந்த குளிர்ச்சி தானே, எல்லாம் நெருங்கி படுத்துக்கு வருவாங்க.
ம் ம். ஆ, நெருங்கி படுப்பாங்க.
ஓ, என்ன கிடைக்குதோ அதுக்கு மேலே.
அதுக்கு மேலே
அவங்களுக்குன்னு இந்த பெரம்பா இல்லை, இதுவளுக்கெல்லாம் அவங்களுக்கு தான்,
இதெல்லாம் பெட் தான் அவங்களுக்கு தான்.
இதெல்லாம் அவங்களுக்கு அந்தந்த டைமுக்கு நைட்டுக்கு ஏறி படுத்து கொண்டு வாங்க.
இதெல்லாம் அவங்களுக்கு தான்.
ஆ
அவங்கள இதில் இதில் படுத்தாங்கன்னு பார்த்துட்டு அந்தந்த இடத்துல தூக்கி வச்சு சாக்கை வச்சுக்கிறோம்.
ஆ
நைட்டில் இதில் ஏறி அவங்க அவங்க படுத்து கொள்ளுவாங்க.
இந்த வீடு உள்ளுக்கெல்லாம் ஃபுல்லாக அவங்க தான், அவங்களோட ராஜ்யம் தான். இறைச்சி வாங்கிட்டு வந்து
ஆ,
அவன் என்ன அதுவளோ வாயிலா சீவன் சாப்பிட்றதுக்கு ஆசை தானே, கேட்கல.
ஆசைதான்.
அது நேற்று குளிப்பாட்டி கொஞ்சம் பேரை குளிப்பாட்டி சாப்பாடு கொடுத்தா நீ அவங்களுக்கு சொல்லி வேலை இல்லை.
ம்.
அவ்வளோ ஒரு கடைக்கலாட்டி அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு.
டெய்லி என்ன மாதிரி அப்போ சாப்பாடு கொடுக்குறீங்க? டெய்லி மீன், நைட் இறைச்சி.
கிழமைக்கு ஒரு நாள் இறைச்சி, கோழி,
ஆ ஆ
மாட்டிறைச்சி கிழமைக்கு ஒரு நாள், ஒரு நாளைக்கு முட்டை, கருவாடு அதிகம் ஒன்றும் கொடுக்கறது இல்லை.
ஆ. ம் ம்
மற்ற நாளைக்கு கடல் மீன், குளத்து மீன்.
ம். எல்லா நாளும் அப்போ நான்வெஜ்.
எந்த நாள் அவங்களுக்கு அதுதான்
மற்றது அவங்களுக்கு அதோட சேர்த்து பருப்பும் போட்டு அந்த முருக்கங்கீரை
பருப்பும் போடுறது
ம்.
கீரை வகையும் போட்டு அதோட போட்டு கொடுக்குறோம் நாங்கள்.
இப்போ வந்து கமெண்ட் பண்ண போகிறாங்க, என்ன மனுஷங்களுக்கு சாப்பாடு இல்லை நாய்களுக்கு இப்படி பண்ணுறீங்க என்ன பண்ண போகிறாங்க.
கமெண்ட் பண்ணாங்க.
இல்லை, அது ஒன்றும் செய்யலை. அது என்னன்னு கேட்டால் இதுவரை கொடுத்தா ரோட்டில் போக்கல வாழாட்டும், எங்கே இருந்தாலும் வாழாட்டும், அதோடு சாப்பிட தானே வேணும்.
அது வாலாட்டம் இல்லை, அதுகளும் சாப்பிடத்தானே வேணும். அதுகளுக்கு வயிறு போகுது.
அது
நாளைக்கு கேட்டுக்கு சகல பேருக்கு வச்சுட்டோமா, ராவே கேட்டுக்கிட்ட 2 பேர் வருவாங்க, வெள்ளை ஒன்றும் ஜோன் ஒன்றும்.
ஆ ஆ
சாப்பாடு வைக்கிறது வெளியிலேருந்து வர்றாங்க.
வெளியிலேருந்து வராங்க விசிட்டர்ஸ்.
அவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு வச்சு நல்ல குண்டு நாய் வந்து யாரும் பிடிக்க பயப்படுவாங்க.
ஆ
நாங்கள் சோத்தை வச்ச தலையை தடாவி இப்போ அது எங்களுக்கு மேலே கை வைக்கிது, அந்த அளவுக்கு வந்துட்டு.
ஆ அந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ.
வெளியில் உள்ள நாய்கள் ஒரு 4-5 பேர் வராங்க.
ஆ
இரவுக்கு பகலுக்கு இருந்து நின்று ஒருக்கா வரும். இரவுக்கு டெய்லி 5:30 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் சாப்பாடு வச்சிடணும் அவங்களுக்கு. பால் குடிக்கிற புட்டி காலையில் பால் வைக்கிறது தானே, பால் எடுக்கிறது 10 லிட்டரோ 15 லிட்டரோ இதை எடுக்கிறாங்க.
ஓ ம் ம் ஆ
எல்லாத்துக்கும் பங்கிட்டு வைக்கிறது, ஒருத்தர் கூட குடிக்க விடாமல் சகல பேருக்கும். அது இந்த தம்பி தான் வைப்பது எல்லாத்துக்கும்.
ஆ ஆ இப்போ வெளியில் இப்போ ரோட்டில் எங்கேயாச்சும் நிற்கன்னு சொல்லி அடிச்சு சொன்னாலும் வந்து அடிப்பீங்க அப்படின்ற மாதிரி.
நான்
நாங்கள் எடுக்கவும் மேலாது, எங்களுக்கு
ஓ, இந்த பிரச்சனையோடு இருக்கிற அடியாக
எடுக்கவும் மேலே
பிரச்சனையாக இருக்கிறபடியே நாங்கள் எடுக்கவும் மேலாது.
எடுக்க இயலாது.
ஆனால் எங்களுக்கு இது பிரச்சனை கிளியர் ஆகும் ஓகேன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுக்கலாம். அப்புறம்
ஆ, இதெல்லாம் ஊசி போட்ட காட்டுகள் என்ன?
எல்லாம் ஊசி போடு.
இது வந்து ஏற்கனவே முதல் வந்த குட்டிஸுக்கு ஊசி போட்டது.
ம்
இது இதில் இருக்க 12 புத்தகம் இருக்குது.
ம்
இந்த 12 புத்தகமும் இன்றைக்கு ஊசி போட்டது, இன்றைக்கு போட்டது.
இன்றைக்கு போட்டது அதில்.
இன்றைக்கு தாயில் இருந்த தாயும் பிள்ளையும் இருக்கு குட்டிஸ், அதுக்கு மற்ற அதுக்குள்ள இந்த அவலா குட்டிஸுக்கும் போட்டது.
ஓ ம் பிறந்த எத்தனை நாளில் போடணும்?
பிறந்து அது ஒரு மாதத்துக்குள்ளே போடணும், ஒரு மாதத்துக்குள்ளே போடணும்.
ஒரு மாதத்துக்கு போடணும். எல்லாம் ப்ரைவேட்டாக போடுறது என்ன?
எல்லாம் ப்ரைவேட்டாக போடுறது.
ஒரு இதுக்கு எவ்வளோ செலவு போகுது? என்னத்துக்கான ஊசி இது? அந்த
இது ஃபாகோ ஊசின்னு சொல்லி இது வந்து முதல் போடுற வேக்சின் தானே ஃபாகோ ஊசின்னு சொல்லி.
ஆ
இந்த ஊசி தான் இப்போ ஃபஸ்ட்டாக போட்டிருக்குது. இப்போ ரெண்டாவது ஊசி போட்டால் பிறகு அவங்க வந்து இந்த இது ரெண்டாவது ஊசி, ரெண்டாவது ஊசியும் போட்டிருக்கிறோம் நாங்கள்.
ஆ ம் ம் எல்லா வேக்சினும் போட்டு தான்.
எல்லா வேக்சினும் போட்டு தான் இருக்கிறோம். இதை விட ரேஷ் வேக்சின், ரேஷுக்குரிய வேக்சின், மற்றது முடி வளர்கிறதுக்குரிய வேக்சின் சகலத்துக்கும் போடுறது.
ம் ம்
இந்த ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு விதமாக ஊசி போட்டுட்டோமா, அந்த ஒரு ஒரு இது ஊசி இருக்குது தானே போட்டால் அதுக்கு நாங்கள் இப்படி ஒரு கலர் ஒன்றை செலக்ட் பண்ணி போட்டு வைக்கிறது.
ஓ ம்
அவங்களையும் கட்டி விடுறது. அவங்க கட்டினது அவ்வளோத்தையும் எல்லாத்தையும் அறுத்துட்டாங்க, ஒன்றும் இல்லை.
கலட்டிக்கணும். ஆனால் அந்த ஊசி போட்ட ரிசல்ட் தெரியுது. போன தடவை வரும்போது இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வந்து வித்தியாசம் தெரியுது.
இப்போ இருக்கிறதுக்கு ரிசல்ட் தெரியுதோ? அந்த கருப்புக்கு துப்புரவு முடி இல்லாமல் இருந்து வந்தது.
ஆ
இப்போ வந்து அவருக்கு முடி நல்ல முடி வந்துட்டு. இந்த விளையாடுறது கருப்பு அதுக்கு அந்த அந்த இது மாதிரி வந்தது.
ம்
இப்படி இருந்து இப்போ அதுக்கு முடி வளர்ந்துட்டு இப்போ
வளர்ந்துட்டு எல்லாம் தெரியுது. இந்த போன தடவை
இந்த இவருக்கெல்லாம் இந்த நல்ல வடிவம் வந்துடுது.
வரும்போது நிறைய நாய்க்கு முடியே இல்லை, அப்படி ஒரு இதில்.
முடியல. இப்போ வந்தோன்னே எல்லாத்துக்கும் முடி வந்துட்டுது.
இப்போ நீ இப்போ காட்டின அந்த 12 பேருக்குமே நீ 6ஆம் தேதி திருப்பி அடுத்த ஊசி என்று இருக்குது போடணும்.
ஆ ஆ
6ஆம் தேதி போட வருவாங்க, இங்கேயே வந்து தான் போடுவாங்க.
எல்லாம் இங்கேயே வந்து போடுவாங்க.
ஆகலும் ஒரு குட்டி ரெண்டு குட்டின்னு சொன்னால் நாங்கள் அங்கே கொண்டு போகிறது.
ம் ம்
மற்றபடி ஆகலும் எமர்ஜென்சி என்று சொன்னால் அப்பாவுக்கு வர இல்லாட்டி சொன்னால் ஆட்டோ ஹயர் பண்ணி கொண்டு போயிட்டு அவங்கள அங்கே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு போயிட்டு அதில் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு கொண்டு வர்றது.
ம்
நான் போய் கவர்மெண்டில் காய்ச்சேன்.
ம்
கவர்மெண்ட் இதில் அன்றைக்கு போய் காய்ச்சினான். கதைக்க அக்கா சொல்லி போய் கதைக்க சொன்னவங்க என்னென்னு கேட்டால், தங்கள்கிட்ட ஊசி இல்லையா, ஊசி வாங்கி கொண்டு வந்து தந்தா போட்டு விட்றாங்களாம்.
ஆ
அப்போ அந்த ஊசியோட ஒன்றுட விலையே 1750 ரூபா தான் வெளியால் விற்கிறாங்க.
ம் ம்
வெளியால் விற்கிறது 1750 ரூபா தான் விற்கிறாங்க.
1700
போடுறதுக்கும் நாங்கள் கொண்டு போய் கொடுத்து நாங்கள் தான் இதண்டோணும். ஆனால் எங்களோட எமர்ஜென்சிக்கு ஏற்ற மாதிரி அவங்க வர மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
மற்றது இது பெட்டை குட்டிகள் கொஞ்சம் பெருசாக பெரிய குட்டிகள் இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண கேட்டனாங்க.
ம்
கேட்க சொன்னவங்க தங்கள்கிட்ட வந்து இப்போதைக்கு அந்த மருந்து வரத்து இல்லையா, அந்த ஆப்ரேஷனுக்குரிய மருந்து வரத்து இல்லையா, அந்த அது வந்து தாங்க ப்ரைவேட்டில் தான் செய்யணுமன்றது.
ஆ வரதில்லை.
அதுக்கும் வந்து அமௌண்ட் கூட தான். ப்ரைவேட்டுகளில் செய்கிறேன்னு சொன்னால் அமௌண்ட் கூட தான். இப்போ ப்ரைவேட்டில் தான் இப்போ கவர்மெண்ட் மனுஷனுக்கு மருந்து எடுக்க போனாலும் கூடுதல் வந்து ப்ரைவேட்டுக்கு தான் எழுதி தராங்க.
கூடுதலாக
இவங்களுக்கும் இப்போ கவர்மெண்ட்டுகிட்ட போனால் ப்ரைவேட்டை தான் நாட சொல்கிறாங்க. அப்போ ஒன்றும் செய்யலாது, அந்த கட்டம் மட்டும் இருக்குது.
செய்யலாது. மனுஷங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னால் நாய்க்கும் அதே மாதிரி தான்.
நாய்களுக்கும் அப்படித்தானே. இப்போ சரி ஓகே நாங்கள் இவ்வளோ வளர்க்குறோமே, நிறைய எங்களுக்கு அமௌண்ட்டு கோஸ்ட் ஆகுதுன்னு சரி கவர்மெண்ட்டில் போய் கேட்டு இல்லை அவங்க வரைக்குள்ள அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கூலியோ ஏதோ ஒன்று ஒரு அளவு நாங்கள் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி செய்யலாம்னு கூடி எடுத்தா கூடி என்னென்னு கேட்டால் அங்கே போய் கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நாய்க்குட்டிக்கு நாங்கள் ஊசி போட வரமாட்டோம், நீங்கள் தான் இங்கே கொண்டுறோணும், அதை விட ஊசி வந்து நாங்கள் எழுதி தருவோம், நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து ப்ரைவேட்டில் வாங்கிட்டு வந்து தான் இங்கே தாங்க போட்டு விட்றதாமண்டாங்க.
ஆ
அப்போ அதை விட நாங்கள் இங்கேயே அவங்கள கூப்பிட்டு ப்ரைவேட்டில் உள்ளாக்களை கூப்பிட்டு போடுறது பெட்டரே.
ஆனால் வருஷத்தில் ஒருக்கா வருவாங்கல்ல இந்த நாய்க்கு ஊசி போடுறேன்னு சொல்லி.
அது வருவாங்களாம். அது வந்து என்னென்னு கேட்டால் ஏதாச்சும் ஒரு ஆட்கள் ஸ்பான்சர் பண்ணுவாங்க, இல்லாட்டி யாராச்சும் ஒரு சின்ன ஒரு ஃபண்ட் கொடுத்து இப்படி செய்யுங்கன்னு சொன்னால் தான் வந்து அப்படி வருஷத்தில் ஒருக்கா வந்து இதன்றதான்.
ஆ
கவர்மெண்ட்ல ஒரு அலோகேஷன் ஒன்று வருமாம் அவங்களுக்கு, கவர்மெண்டால ஒரு அலோகேஷன் ஒன்று வருமாம். இத்தனை மாதத்துக்கு ஒரு மாதத்துக்குள்ளே இதை இவ்வளவு டாக்ஸுக்கு இவ்வளவு ஸ்ட்ரீட் டாக்ஸோ வீட்டில் வளர்க்குற நாய்களுக்கும் இந்த விசர் நாய் தடுப்பூசி மற்றது கற்ப தடைகள் செய்கிறதுக்குன்னு சொல்லி அலோகேஷன் வந்தால் அப்பைக்குள்ள தான் அவங்க வலிக்கிடுவாங்களாம். மற்றபடி நாங்கள் அங்கே தான் கொண்டு போகணுமாம். அதுவும் அவங்கள்ட்ட இப்போ மருந்து இல்லையா, கற்ப தடை இதுகளுக்கும் கவர்மெண்ட்ட மருந்து இல்லையா.
மருந்து இல்லை.
மற்றது மற்ற வேக்சின் இந்த நாங்கள் பாக கொண்டு போடுற வேக்சின் கூடி அவங்கள்ட்ட இல்லையா. நாங்கள் அதை ஊசியை நாங்கள் இப்போ அவங்க எழுதி தருவாங்கன்னா ப்ரைவேட்டில் கொண்டு போய் கொடுத்து தான் வாங்கி கொண்டு வந்து போடணும்.
ம் அப்போ இங்கே நிற்கிற நாய்களுக்கு அந்த கருத்தடை அதுகள் பண்ணுறதா?
பண்ணுறது பண்ணணும்ன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கும் கேட்டேன் நாங்கள், அதுக்கும் அவங்கள்ட்ட இல்லையா, ப்ரைவேட்டில் தான் போய் கதைக்க சொன்னாங்க.
ப்ரைவேட்லாம் கேட்க சொல்கிறாங்க.
ப்ரைவேட்டில் தான் கதைக்க சொல்லியிருக்காங்க.
இப்போ என்னத்துக்கு அவன் இருக்காங்கண்ணே?
ப்ரைவேட்டில் தான் கதைக்க சொல்லியிருக்காங்க. ப்ரைவேட்டில் தான் கதைக்க சொல்லியிருக்காங்க. தாங்க செய்கிற இல்லையாம். அது டாக்டர்ஸ் ஆக்களும் இங்கே வர மாட்டாங்களாம் செய்கிறதுக்கு.
ம்
நான் சொன்னேன்னா எங்கள்கிட்ட ஒரு 10 15 குட்டிஸுக்குள்ளே இருக்குது, இப்படி ஒரு இடம் தான் காப்பகம் உண்டு, அப்போ இதில் இருக்குது வந்து செய்யுங்க. நாங்கள் அப்படி போகிறதுக்கு தாங்கள் அப்படி போகிறது இல்லையா? அப்போ அப்பேக்கில் கேட்கல தான் கேட்டால் நீங்கள் இந்த இப்படி வருவீங்க தானே. அது வந்து அந்த வருஷத்தில் ஒருக்கா வந்து நீங்கள் கேட்டீங்க இல்லை, அது வந்து அவங்களுக்கு சொல்லி ஒரு சின்ன ஒரு அலோகேஷன் ஒன்று வருமா.
ஓ ம்.
இப்போ போன வருஷம் இத்தனை செய்தீங்கன்னா இந்த வருஷம் ஒருக்கா திருப்பி ஒருக்கான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அலோகேஷன் வருமா. அந்த அலோகேஷனுக்கு தான் வந்து அவங்க இது வந்து செய்வாங்களாம்.
போ போ.
இஞ்சி வா, உள்ள வா, உள்ள வா.
அப்புறம் இவங்களை பிடிக்கலாம் போயிடும், வெளியே போச்சுன்னா.
இவங்க போனால் பிடிக்கல அது. ஆனால் ஓட மாட்டாங்க அவ்வளோ தூரத்துக்கு.
ம் ஜோன் வா.
இவங்கெல்லாம் விசிட்டர்ஸ்.
நான் தான் சாப்பாடு கொண்டாட போகிறது. ஜோன் பயப்படுது உங்களை கண்டு.
ம், புதுசு தானே. பா,
ஜோன் பயப்படுது. இப்போ சாப்பாடு கொண்டு வந்து அந்த தம்பி வச்சு வரும். ஜோன் இந்த உனக்கு சாப்பாடு வருது, சாப்பாடு வருது பாருங்க. யாரும் பயப்படுவாங்க இதை கண்டா.
அது பெரிய நாய் உண்டு.
ஆ இந்த அது வராது, பிடிக்கல. இவரை தான் பிடிவாங்க. சாப்பாடு வச்சு சாப்பாடு எக்ஸ்ட்ரா இவங்களுக்கு வைக்கிறது.
சாப்பாடு வச்சா வரும். ஆ ஆ, என்ன கண்டா பயப்படுது?
இங்கே வா, உனக்கு சாப்பாடு இருக்கு, இந்த வருது.
இந்த வா ஜோன், வா ஜோன், ஜோன் வெள்ளை வெள்ளை இந்த ஜோன், இந்த ஜோன், இந்த ஜோன், இந்த ஜோன், ஜோன் அங்கே போ ஜோன், அதில் போ, அதில் போடா.
இந்த.